ஐயா அருகோ அவர்களின் குடும்ப நிதி வழங்கல் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளரும் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளருமான தமிழர் முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் அதியமான் அவர்கள்.
இது நிறைவுரையல்ல, நன்றி உரை. முதல்ல இந்த இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏன் ஏற்படுத்தணும் அப்படின்றது சொல்கிறேன். அதோடு வந்துட்டு இந்த கூட்டத்திற்கு அழைப்பை ஏற்று பெரும் திரளாக வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன நிகழ்வு தான் இந்த பெரிய வந்துட்டு இந்த நிகழ்வுக்கு ஒரு அடித்தளமாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். நம்ம சீதையின் மைந்தன் ஐயா இறந்துட்டாரு. இறந்து முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நடந்துச்சு, ரெண்டாவது ஆண்டு நினைவேந்தல் நடந்துச்சு. ஆனால் ரெண்டாவது ஆண்டு நினைவேந்தல் நடந்து முடிஞ்சு ஒரு பத்து நாளில் அந்த அம்மா வந்தாங்க. சீதையின் மைந்தனோட ஐயாவோட மனைவி என்னோட அலுவலகத்துக்கு வந்தாங்க. அவர்கள் இப்போது இருக்கின்ற ஒரு சிரமமான நூல் சூழ்நிலையை என்கிட்ட சொன்னாங்க. அது வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரும் வருத்தத்தை தந்தது. ஏனென்றால் அவர் இந்த ஈவேராவை தான் என்ன அவர் வேற ஒரு வேலை பார்த்தாருன்னு சொல்லிட்டு தான் அவர் சிறைக்கு போயிட்டாங்க. இந்த அரசு அவரை வந்து சிறையில் போட்டுருச்சு. கிட்டத்தட்ட எழுபது நாள் இருந்தார்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு போராளி, இந்த தமிழ் இனத்திற்காக வாழ்ந்தவர். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்த பிறகு அவங்க மனைவியோட நிலைமை என்ன அப்படின்னு நினைக்கும் போது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. அது அப்போ அந்த நேரம் தான் வந்துட்டு இனிமேல் ஒருத்தர் வந்து இந்த இனத்துக்காக இறந்தவர்கள், இந்த இனத்துக்காக போராடி மடிந்தவர்கள் ஒருவர் கூட துன்பப்படக்கூடாது, அதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு சிந்தனை அந்த இடத்துல இருந்து வந்தது. அப்பதான் வந்துட்டு அப்படி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஐயா இறந்துட்டாரு. ஐயா இறந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சுவரொட்டி அடிக்கணும் Chennai முழுக்க, இப்படி ஏதோ ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம தமிழ் தேசியவாதிகள்லாம் போய் நின்றுட்டு வருத்தப்பட்டுட்டு வந்துட்டா மட்டும் போதுமா? அப்போ வந்து இங்க ஒரு தமிழ் தேசிய போராளி இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு செய்தியை வந்துட்டு கூட ஒரு சுவரொட்டி வாயிலா நமக்கு என்ன வந்து ஆளுகின்ற அரசு இருக்கா? என்ன இருக்குது? ஐயா இறந்துட்டாரு இறந்துட்டாருன்னு லைவ்ல காட்டுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட நில நிலைமையில வந்து Chennai முழுக்க சூரட்டி ஓட்டணும். இப்போ இப்படி கொஞ்சம் செலவு இருக்குது. அந்த செலவு இப்போ நானே செய்ய முடியுமா? எங்க கட்சியை சார்ந்து மட்டும் செய்ய முடியுமா? அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு யோசனை தோணுச்சு. ஏன் ஐயா வந்து இந்த இனத்துக்காக இறந்துட்ட பாடுபட்டவர், மறைந்துட்டாரு. இந்த செலவே வந்து நம்ம எல்லார்ட்டையும் கேட்கலாமே, தெரிஞ்சவங்ககிட்ட கேட்கலாமே. ஏன்னா வந்து சீதையின் மைந்தான் ஐயாவோட நிகழ்வுக்கு இறப்பு செலவெல்லாம் வந்துட்டு யார் கொடுக்குறாங்க கொடுக்கல, நம்ம செய்வோம் அப்படின்னு செஞ்சோம். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்து கிட்டத்தட்ட என்னோட காசு வந்து வெறும் மூவாயிரம் ரூபா தான் செலவுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்த இறப்புக்கு வந்தவர்கள்லாம் செலவுக்கு இருந்தாங்க வச்சுங்க வச்சுங்கன்னு கொடுத்துட்டாங்க. அதே போல இந்த நிகழ்வுக்கும் நாங்கள் எதையும் எதிர்பார்க்கல, கொடுப்பாங்க கொடுக்கல எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, நம்ம செய்ய வேண்டியது கடமை அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சுட்டேவும் இப்போ நாங்கள் தமிழர் முன்னேற்ற கழகம் அந்த பேரில் வந்து செஞ்சிட்டோம்னா கூட இவர் செய்கிறாரு, இவங்க போஸ்ட் அடித்து ஒட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்களுக்கு பெரிய வியாதி. எனக்கு தெரிஞ்சு இந்த இனத்தை நான் வந்து பகுப்பாய்வு செய்ததில் யாராவது ஒருத்தர் பேர் எடுத்துருவாங்கன்றதெல்லாம் ஒரு பெரிய வியாதி இருக்கு. அந்த பேரும் வேணாம் ஒரு குப்பையும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க கட்சி பேரே போடலை, தமிழ் தேசிய கூட்டமைப்பு பேர்ல சுவரொட்டி அடிச்சு ஓட்டிட்டு அங்க கேட்டோம். தம்பி பாரிசாலன் உடனே ஐயாயிரம் ரூபா கொடுத்தாரு. அமரன் அமரன்ற ஒரு தம்பி கோயம்புத்தூர்ல இருக்க அமரன் வேளாளர், அந்த தம்பி வந்து பத்தாயிரம் ரூபா. தம்பி ஜெயசீலன் வழக்கறிஞர் பத்தாயிரம் ரூபாய், அவர் சொந்த அவருக்கு தெரிஞ்சவர்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய். ஐயா சந்திரமோகன் ஐயா வந்து பத்தாயிரம் ரூபாய். அப்பையும் வந்து பார்த்துட்டீங்கன்னா செலவு, அதாவது என்ன செலவாச்சோ கிட்டத்தட்ட அதே அளவுக்கு வந்து வரவும் வந்துருச்சு. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா என் கையிலிருந்து ஒரு காசு கூட செலவு இல்லைன்ற நிலைமை வந்துருச்சு அங்க. ஆனால் நம்ம முயற்சி முயற்சி மட்டும்தான் நம்மளோடதா இருந்தது. இப்படி இருக்கிற இந்த இப்ப இறந்துட்டாரு, இப்போ அதுக்கடுத்து என்ன செய்யணும்? இவ்வளோ பெரிய இந்த இனத்துக்காக போராடினவர், வாழ்நாளெல்லாம் போராடினவர், கடைசியிலே வந்துட்டு ஒரு திமுக காரர் சொல்றாரா, திமுக காரர் அவருக்கு வேண்டியவர், நான் போய் அவர்கிட்ட போய் கேட்குறேன் ஒரு லட்ச ரூபா கொடுப்பாரு அப்படிங்கும்போது வந்து இந்த திமுக காரர்கிட்ட நான் பணம் வாங்கி நான் உயிர் வாழ வேண்டிய தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு செத்துட்டாரு. அதுல இருந்து சொன்னதுல இருந்து ஒரு ஏழாவது மணி நேரம் இறந்துட்டாரு. அப்போ அப்படிப்பட்டவருக்கு வந்து நம்ம மரியாதை செய்யணும் அப்படிங்கும்போது இவங்களோட குடும்ப நிலவரம் என்ன?
அப்படின்னு பார்க்குறோம். அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுசிங் போர்டு வீடு இருக்கு. அதை தொடர்ந்து அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு நிரந்தர வருமானம்ன்றது என்ன கேள்விக்குறி. நாளைக்கு வந்து எழுக்கதிர்ன்றது அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நான் ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் மாதிரி, அதனால ஒரு வருமானம் கிடையாது. இந்த இனத்துக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு எழுதிக்கிட்டு இருந்தாரு. அந்த நிலைமையில வந்து இந்த குடும்பத்துக்கு ஒரு நிதி கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா நாங்கள் நினைச்சோம், சீதையின் மைந்தன் ஐயா, அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து நம்ம ஒரிசா பாலு, இவங்களுக்கெல்லாமே கூட கொடுக்கலாமே நிதி திரட்டின்னு. அந்த அளவுக்கு செய்ய முடியுமான்னு தெரியல, முதல்ல ஐயாவுக்கு மட்டும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் நாங்கள் என்ன செஞ்சோம்னா, இந்த தமிழர் முன்னேற்ற கழகம் முன்னெடுக்குது, நீங்கள்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் கேட்க வேண்டிய தேவையில்ல, இதுவும் வந்து எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி பாரிசாலன் அவர்களை அணுகுனேன். ஐயா நம்ம சேர்ந்து செய்வோம்னு சொன்னாப்புல. தம்பி மன்னர் மன்னன் அவர்கிட்ட கேட்கும்போது ஐயா செய்யலான்னாரு. திருப்பி வந்து நம்ம ஏகலைவன், அப்புறம் வந்து நம்ம TNMEDIA ஐயா சந்திர சந்திரமோகன் அவர்கள் எல்லாரும் வந்துட்டு அப்புறமா நாங்கள் வந்து அந்த ஏகலைவன் தவிர மீதி எல்லாம் நாங்கள் வந்து ஒரு குழுவா குழுவா நம்ம வந்து இயங்கி நம்ம வந்து இதை வந்து நம்ம செய்வோம் அப்படிங்கும்போது வந்து ஐயோ இதெல்லாம் யாரும் ஆயிரம் ஐநூறு கொடுப்பாங்க, அதை வச்சு நம்ம எப்படி ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவே என்கிட்ட சொன்னார், சந்திரமோகன் ஐயாவேவும். ஆனால் நான் உறுதியாக சொன்னேன், நான் எனக்கு வந்து பெருமைக்காக சொல்ல, நான் ஒரு தொழிலதிபராக இருந்துட்டு போராட்ட களத்துக்கு வந்தவன். ஒரு ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து நாம போய் ஒரு துண்டறிக்கை அடிச்சுக்கிட்டு எனக்கு குடு குடுன்னு வாசல்லாம் வீடு ஏறி நடந்து ஐயா கொடுங்க கொடுங்கன்னு கேட்டாலும் அது வேலைக்கு ஆகாது. அதே நேரத்தில் நல்ல இந்த சமூகத்தில் நல்ல பேரோடு இருப்பவர்கள், அவங்க என்னைக்கும் வந்து சும்மா போயிட்டு கை நீட்டுறவங்க கிடையாது. தம்பி மன்னர் மன்னன் இருக்காரு, உலக தமிழர்கள் ஒட்டுமொத்த பேருக்கும் அறிமுகமான ஒரு தம்பி. அவர் போயிட்டு எனக்கு இந்த இன்னைக்கு இந்த மாசம் இவ்வளவு கொடுங்க, அந்த மாசம் அவ்வளவு கொடுங்கன்ற கேட்கிற நபர் கிடையாது. அவர் கேட்டால் கிடைக்கும். தம்பி பாரிசாலன் அப்படிப்பட்டவர், அவர் கேட்டால் கிடைக்கும். ஐயா வந்து கொடுத்து தான் பழக்கப்பட்டவர், சந்திரமோகன் ஐயா வாங்கி பழக்கப்பட்டவர் கிடையாது. தமிழ் தேசியம் சார் நீங்க பல ஊடகங்கள் இருக்கலாம், இதை நம்ம இந்த திமுகவை தெலுங்கர் முன்னேற்ற கழகம் சொல்றதுனாலேயே வந்துட்டு தமிழர் பச்சை தமிழர் நடத்துகின்ற ஊடகங்கள் அங்க எனக்கு அனுமதி கிடையாது, சரிங்களா? இருந்தாலும் நான் வந்துட்டு அந்த போக்கெல்லாம் மாறணும். தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும்னு பலர் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டை தெலுங்கர் ஆளக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன், நீங்களும் சொல்லணும். அந்த சொல்ற காலம் தான் இங்க மாறும். மாற்றம்னா என்னைக்கு வரும்? தெலுங்குன்னு தெலுங்குன்னு சொல்றது கூட உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்படி நாங்கள் ஒருங்கிணைப்பில் ஈடுபட்டோம். முதல் தொகையாக ஒரு தம்பிகிட்ட இருந்து தான் வந்துச்சு. அவர் வந்து நார்வே தமிழ் சங்கத்தில் பேசி ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம். அடுத்ததாக நாங்கள் வந்து இந்த நிகழ்வோட செய்தியை வெளியிட்டிருந்தோம். ஒரு லட்சம் ரூபாய் மாலை முரசு ஆதித்த கண்ணன், கண்ணன் ஆதித்தனா, கண்ணன் ஆதித்தன் இருந்து அவர் எங்களை பேசல, ஒன்றும் செய்யல. அவர் வந்து ஒரு லட்சம் ரூபாய் அனுப்பி விட்டாரு. எங்களுக்கு உண்மையிலே வந்து பரவாயில்ல அப்படின்னு இப்போதான் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு கொஞ்சோண்டு நம்பிக்கை வந்த மாதிரி இருந்துச்சு. அதை தொடர்ந்து தம்பி வந்து அடுத்து இந்த பாரிசாலன் போன்றவர்கள், பின்ன பாரிசாலன் வெளியிட்ட காணொலி, அவர் ஒரு காணொலி வெளியிடுறாரு இந்த மாதிரி நிதி வேண்டும்னு. அதை யாரோ வந்து ரிப்போர்ட் அடிச்சு முடக்கி விட்டாங்க. இப்போ நீங்கள்லாம் இந்த நிகழ்ச்சி இருக்குதுன்னு ஏதோ ஒரு வழியில சமூக வழி வழியாக தான் தெரிஞ்சு நீங்கள் வந்திருப்பீங்க. நாங்கள் ஒன்றும் பாலிமர் நியூஸ்லையோ இல்லைன்னா வந்துட்டு புதிய தலைமுறையிலையோ இப்படி ஒரு செய்தியை நாங்கள் சொல்லலை. ஒரு சாதாரண ஏழைக்கேற்ற எல்லூருன்ற மாதிரி இருக்கிற முகநூல், வாட்ஸ்அப்பு, இதை வச்சுட்டு நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அது வழியாக நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஆனால் அந்த வழியாக கூட வந்துட்டு நாங்கள் வந்து இந்த செய்தியை போற்றக்கூடாதுன்றதுக்கு தலைவர் பச் படம் வச்சா இடைஞ்சல், இந்த துண்டறிக்கையில் வந்துட்டு அதாவது அந்த யூடியூப்ல ஃபோன் நம்பர் போட்டக்கூடாதான். யார் வந்துட்டு இது ஏதோ ஒரு பணம் அனுப்புறீங்க சிக்கல்னா அதில் ஒரு நம்பர் இருக்கணும்ல, அது இருக்கக்கூடாதான், நிதி வசூல் பண்ணக்கூடாதான். இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் தொடர்ந்து நாங்கள் வந்து தினம் நாங்கள் அஞ்சு பேரும் பேசிக்கிட்டு இருப்போம், என்ன நடந்தது, எவ்வளோ வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியாவது தே ஒரு அஞ்சு பத்து லட்சம் ஒரு அஞ்சு லட்சமாவது தேத்தி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது தொடர்ந்து திருப்பி ஒரு ஐம்பதாயிரம் வந்துருச்சு, எழுபதாயிரம் வந்துருச்சுன்னு தம்பி சொல்லுவாப்புல. அவரோட வழியில மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா வந்து தம்பி வழியிலே வந்திருக்குது. அவருக்கு சிறப்பான ஒரு கரவொலி எழுப்புமாறு அன்போடு வேண்டுகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா போய் கேளுங்களேன், அதுக்கு தலையை சொரிஞ்சுக்கிட்டு பல கதைகள் சொல்றவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த கூட்டம் கண்டிப்பா நான் ஒன்னே ஒன்று நான் இதுக்காக சொல்ல, இந்த நினைவேந்தல் கூட்டமா இது நடக்கவே கூடாது. நடக்கணும், பணத்தை கொடுத்த பிறகு நடக்கணும் அந்த குடும்பத்துக்கு அப்படின்றதுல நாங்க ரொம்ப ரொம்ப உறுதியாக இருந்தோம். அதனாலதான் வந்துட்டு படத்திறப்புக்கு முன்னாடி நிதி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து இந்த சபையில வந்து ஒரு ஒரு இப்ப இந்த பணம் கொடுத்தவங்க எல்லாம் கண்டிப்பா வந்து ஒரு பேரை சொல்றது ஒரு நல்லது. அதுக்காக அந்த பேருங்களை வாசிக்கிறேன். ஏன்னா அவர்கள்லாம் சரி கொடுங்க கொடுங்க. தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பாக பதினோராயிரம் ஐயா அவர்கள் கொடுக்கிறார்கள்.
ஹலோ, ஆ தம் மக்கள் மாநாட்டு கட்சின்னா ஐயாவை தெரியும். இப்போ ஐயா மாத்திட்டாருன்னு நினைக்கிறேன். சொல்லு, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காரு. அவருக்கு ஒரு சிறப்பான கையுறையில் இருப்புங்கள். சரி, முதலாக வந்துட்டு நான் வந்து ஏன்னா இந்த மேடையில் இந்த செய்தியை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பவர்கள் கரு சந்திரசேகர் ரெண்டாயிரம் ரூபாய். உலக உலக தமிழின பேரியக்கம் ரெண்டாயிரம் ரூபாய். அமெரிக்க தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள் வந்து ஒரு அறுபதாயிரம், கூடுதலாக இன்னொரு பத்தாயிரம். நார்வே வேர்கள் கரிகாலன் தமிழ் பேரவை ஐம்பத்தி ரெண்டாயிரம். ஐயா அமருங்கள், அமருங்க, இருங்க இருங்க. அமெரிக்க நார்த் கரோலினா கார்த்திகேயன் இருபத்தஞ்சாயிரம். அமெரிக்க வர்ஜீனியா வெற்றிவேல் தேவர் இருபத்தோராயிரம் ரூபாய். சிங்கப்பூர் மிதுன் மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய். அவர் த தம்பி மன்னர் மன்னன் ஏற்கனவே சொல்லிட்டாரு, சிறு சிறு தொகைகள்லாம் நான் கணக்கு சேர்க்கல அப்ப அப்படின்னு சொல்லிட்டு, அந்த சிறு சிறு தொகைகள்லாம் சேர்த்தா இன்னும் இந்த ஒன்று எழுபத்தொன்று இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தொன்பதாயிரம் ரூபாய் வரும். அவர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். கருணாநிதி கோவூர் ஐயாயிரம். அடுத்த இந்த பட்டியலை நான் படிச்சிடறேன் நான். இப்போ வந்துட்டு ஜெக ஜெகதீஸ்வரன் கிருஷ்ணன் அவர் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்கிறாரு. அருண் என்பவர் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. பிறகு வந்து சரவணன் வேளாளர் ஐயா வந்து ஐயாயிரம் ரூபாய். செந்தில் மல்லர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் என்னை ஏற்கனவே அனுப்பி விட்டாரு, இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. சுபாசினி மல்லத்தி, சுபாசினி மல்லத்தி வந்து மல்லர் பேராயம், தமிழர் பேராயம், அவங்க வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஏகலைவன் ஊடகம், அந்த ராவண வலையொலி இருக்கு இல்லையா, அவர் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. ஐயா சவுந்தர பாண்டியனார், சவுந்தர பாண்டியனார் வந்துட்டு முன்னாடி பழைய நாம் தமிழர், அவருக்கு இன்னைக்கு தொண்ணூத்தி எட்டு வயசு என்னமோ, அவர் பத்தாயிரம் ரூபாய் அனுப்பி விட்டுருக்காரு. இங்க வர முடியாது. அப்புறமாக வரதன் பாலமுருகன் அவர் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்.
பாரிசாலன் அமைப்பு.
பாரிசாலன் அமைப்பை சேர்ந்த தியாகு
கன்னித்தமிழர்.
கன்னித்தமிழர், அவர் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயா சீதையின் மைந்தன் நிகழ்வுக்கும் அந்த சாப்பாடெல்லாம் நான் போடுறேன், நான் செலவை நான் வந்து இப்போ உங்களுக்கு முன்னாடி வந்து தம்பி பேசினாப்புல இல்லையா, ஒருத்தரோட கண்ணீரையும் நான் வந்து கண்டுக்கிட்டு இருக்க மாட்டேன், ஏதாவது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி இரண்டு நிகழ்வுகளுக்குமே வந்து சீதையின் மைந்த ஐயாவுக்கு செலவுக்கு தன்னால் இயன்ற தொகையை கொடுத்துருக்கிறாரு. இப்போ வந்து நம்ம இந்த தேநீர் இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், சாப்பாடும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் வந்துட்டு எங்களுக்கு ஒரு கட்டத்தில் இது அஞ்சு லட்ச ரூபா கொடுக்க முடியுமான்ற ஒரு சூழ்நிலை வரும்போது, அண்ணா நான் பணமாகவே கொடுத்துட்றேன், இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணமாக கொடுத்துட்றேண்ணே அப்படின்னு சொன்னார். தம்பி நீங்கள் அப்படியே செய்யுங்க அப்படின்னு. அதனால அவர் இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் இன்னைக்கோடு விடுறதில்லை, அவர் தொடர்ந்து தன்னால் இயன்றதை செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல உள்ளம் கொண்டவருக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அப்புறமாக வந்து கார்த்திக் மணிகண்டன் ரெண்டாயிரம், ராஜசேகர பெருமாள் மூவாயிரம், ஜெயசங்கர் ரெண்டாயிரம், முனைவர் மலைவான் ஆயிரம், சரவணன் பெங்களூரு ஐயாயிரம், குடந்தை தா செல்லசாமி அவர் வந்துட்டு பத்தாயிரம், குமார் மாதாவரம் Chennai ரெண்டாயிரத்தி ஐநூறு, பாரிசாலன் பதினஞ்சாயிரம். பாரிசாலன் இயக்கத்தை சேர்ந்தவங்க வந்துட்டு ஒரு கோப்மா கருப்புசாமி ரெண்டாயிரம், சாரங்கபாணி வில்லாளன் ஐயாயிரம், பிரகாஷ் ரெண்டாயிரம், அருண்ராஜ் ஐயாயிரம், ராஜ் பரத் இருபத்தஞ்சாயிரம், சேகர் செந்தில் பத்தாயிரம், பாலமுருகன் பத்தாயிரம், கண்ணன் ரமேஷ் ஐயாயிரம், செந்தில்குமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு, சித்தார்த் ஐயாயிரம், ஜனார்த்தனன் பத்தாயிரம், ஜெகதீசன் குமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆல்பர்ட் நெல்சன் ரெண்டாயிரத்தி ஐநூறு. சரி, இப்போ வந்துட்டு இதெல்லாம் வந்து நம்ம இப்போ ஒரு இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒரு இறந்தவர் அருகோ ஐயா மாதிரி இல்லாமல் ஒரு கொள்கை சார்ந்து விடாப்புடியாக கடைசி வரைக்கும் செயல்படாத இருந்தவருக்கு போயிட்டு பணம் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கிடைச்சிருக்காது. சரிங்களா? இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நாமும் இங்கே நாம நாங்கள் இங்கே அறிவிக்க வேண்டியதும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த இனத்திற்காக உண்மையாக போராடியவர்களுக்கு இன்னைக்கு இல்லை என்னைக்குமே வந்து அவர்களுக்கு இறந்து விட்டாலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
நான் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு நூல் படிச்சிருக்கேன் நான். அந்த நூலுக்கு பேர் காட்டு மலர்கள். அந்த காட்டு மலர்கள் வந்து ஒரு நாள் வந்துட்டு ஏதோ ஒரு காற்றில் உள்ள ரோஜா பூ படம் போட்டிருந்தது. அந்த ப பூக்களை பற்றி உள்ள படம் போலன்னு விரித்து படித்தேன். படித்தா காட்டு மலர்கள்னு சொல்லிட்டு அந்த மங்களம் கிளார்னு ஒருத்தர் வந்து நம்மளோட திருத்தணி எல்லையை மீட்க போராடின போராளி, அவரோட அவரோட பற்றி ஒரு அவரோட வாழ்க்கை வரலாறு என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு நாலு பேர், இந்த அஞ்சு பேர் சேர்ந்து யாருன்னா காட்டு மலர்கள். நமக்கு மங்களங்கிளார்ன்றவரை வந்து நிறைய தெரியுமா? மங்களங்கிளார் அப்படின்றவர் வந்துட்டு அவ்வளோ தூரம் போராடி இருக்கிறாரு. ஸோ உன்னை உன்னை ஆனால் நம்ம அதனால நாம வந்து உண்மையாக போராடியவர்களுக்கு ஒருபோதும் நாம் அவர்களை வந்து கண்டும் காணாம விடுவதாக நாம இருக்க மாட்டோம். அவர்களது குடும்பத்திற்கு உறுதுணையாக இருப்போம். தொடர்ந்து நாம் வந்து இப்போ நம்ம இனத்திற்காக போராடியவர்கள் யாருக்கும் இவன் போராடியவர்கள் மட்டும் இல்லை, ஒரு சிறை சென்றவர்கள். இப்போ ஒரு தம்பி வந்துட்டு ஒரு சிறைக்கு போயிட்டாரு. அதுவும் வந்து என்ன அவர் மேல குண்டாஸ் போடலான்னுமான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். போட்டாச்சா? சிலம்பரசன் சிலம்பரசன் சரிங்களா? அந்த தம்பியும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருமலை வாசன் சொல்லியிருக்கிறாரு. இது போன்ற தொடர்ந்து நாம் இந்த இனத்திற்காக எதையும் எதிர்பார்க்காம போராடுறவர்களுக்கு நாம் உற்ற துணையாகவும் உறுதுணையாகவும் நாம் இருப்போம். மேலும் வந்து இது போல வந்து தமிழர் முன்னேற்ற கழகம் மட்டுமே வந்து செய்ய முடியலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறதை விட நாலு பேர் சேர்ந்து செஞ்சு, இப்போ நாங்கள் வந்து இந்த இதில் கூட பார்த்துருப்பீங்க நன்றி உரைன்னு சொல்லிட்டு, அது கூட எனக்கு போடணும்னு கூட விருப்பம் இல்லை. ஏன் தெரியுமா? நமக்கு வந்து நம்ம என்ன செய்கிறோன்றது தான் முக்கியம். அதனால வந்து எல்லாரும் சேர்ந்து இந்த எண்ணம் கொண்டவர்கள்லாம் சேர்ந்து செஞ்சோம்னா இதை விட மிக பெரிய பெரிய வேலைகளை செய்ய முடியும். இதெல்லாம் ஒரு தூசி மாதிரி, சரிங்களா? இதை விட மிக பெரிய வேலைகளை நம்ம செய்ய முடியும். சேர்ந்து செயல்படுவதற்கு நமக்கு வந்து மனம் வேண்டும். செயல் நல்லாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து சேர்ந்து செயல்படணும். அந்த சேர்ந்து செயல்பட்டால் அது வெற்றியாக அமையும் என்பதற்கு இந்த விழா, இந்த ஐயாவோட நிகழ்வு பெரிய சான்றாக அமைந்துள்ளது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அதோடு வந்து நீங்க இந்த புத்தகத்தை இப்போ நீங்க கொடுத்த, இப்போ அங்க வெளியில உட்கார்ந்துருக்கிறவர்கள் வந்து கொடுத்த பணம் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். அந்த பணத்தையும் நாங்கள் இங்க வந்து அம்மாட்ட கையில ஒப்படைக்கிறோம்.
ஐயா, அந்த இந்த புத்தகம் வந்து ஐயா அருகோ ஐயா அவர்கள் எழுதின புத்தகம், முல்லை பெரியாறு நீர்த்தேக்கம் உடன்பாடும் உண்மை பாடும் அப்படின்ற ஒரு நூல். நீரில் பூத்த நெருப்பு மலர்கள் அது ஒரு நூல். தமிழகத்தை விட சிறிய தனித்து வாழும் நாடுகள். இந்த இது வந்து மொத்தமாக ஒரு இரநூறுபா வரும். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் விற்கிறவர் சொன்னார். இந்த மூன்றும் சேர்ந்து வாங்கும்போது அந்த விலைக்கு கிடைக்கும். வேண்டியவர்கள் வாங்கி செல்லலாம். ஐயாவோட உறவினர் அவரோட சகலை, அவர் ஒரு இரு வார்த்தை பேசுவார்.
தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக, இந்த நிகழ்வின் சார்பாக நன்றியை உங்கள் பாதங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். வெளிநாடுகளிலும் Chennai யிலும் தமிழ்நாட்டிலும் அனைத்து அமைப்புகளிலும் இருந்து உதவிய அத்துணை தமிழ் உறவுகளுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றி மலர்களை தூவுகின்றோம். ஐயாவின் மீது தாங்கள் காட்டிய இந்த பேரன்பு, அவருடைய தமிழ் பற்றுக்கு தாங்கள் தனை வழங்கிய உங்கள் அன்பு நெஞ்சங்கள் அத்துணை பேருக்கும் இந்த நிகழ்வின் சார்பாக நன்றி நன்றி என்று கூறிக்கொண்டு உணவு வந்திருக்கின்றது. அனைவரும் உணவை உண்டு மகிழ்வோடு செல்லுங்கள்.